நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகளை பாருங்கள்.
அடிக்கல் நாட்டு விழா. கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம் திமுக தெற்கு ஒன்றியத்தில் ஐந்து கோடியே எண்பது லட்சம் மதிப்பீட்டில் தார் சாலை அமைக்கும் பணியை தெற்கு மாவட்ட செயலாளரும் ரிஷிவந்தியம் சட்டமன்ற உறுப்பினருமான வசந்தம் க. கார்த்திகேயன் ஆலோசனையின்படி ஆத்ம குழு தலைவரும் தெற்கு ஒன்றிய செயலாளருமான கனகராஜ் அடிக்கல் நாட்டி தொடங்கி வைத்தார். இச்சாலையானது வி. அலம்புலம் கிராமத்தில் கிருஷ்ணாபுரம் செல்லும் சாலை இரண்டு புள்ளி ஏழு கிலோமீட்டரும், நயினார்பாளையம் கிராமத்தில் இருந்து கீழ்குப்பம் செல்லும் இரண்டு கிலோமீட்டரும், செம்பாக்குறிச்சி கிராமத்திலிருந்து தேசிய நெடுஞ்சாலை இணைக்கும் வரை. இந்த நிகழ்ச்சியில் ஊராட்சி ஒன்றிய கவுன்சிலர்கள் நதியா ராஜேஷ், சித்ரா பெரியசாமி, தேன்மொழி நட்ராஜ், ஊராட்சி மன்ற தலைவர்கள் கண்ணன், சசிகலா கொளஞ்சி, மலர்கொடி, அன்புச்செழியன், ராமச்சந்திரன், அழகுவேல் மற்றும் திமுக நிர்வாகிகள், கிளை செயலாளர்கள், உறுப்பினர்கள், பொதுமக்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.